இருந்தாலும் மாட்டினுடைய கழிவு தானே, மாட்டிலிருந்து மாட்டோட மலம் தானே. நம்ம சாணின்னு சொன்னாலுமே நாயோ ஆடோ மாடோ மனுஷனோ உடம்புல இருந்து செரிமானம் பண்ணி வர்றது.
சாணின்னு சொன்ன அதனாலதான் மலம்னு சொன்னாக்கா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக தான் நாங்கள் சாணின்னு சொல்றோம். அவர் தான் காமகோட்டின்னு சொல்லிட்டாரு, அவர் தான் ஓகேன்ட்டாரு. அவர் அது அப்புறம் என்ன கவலை என்ன உங்களுக்கு என்ன வேண்டியது? இதான் தினசரி மத்தியானம் சாம்பாருக்கு பதிலாக சாணியை கரைச்ச இதை போட்டு மெஸ்ஸில் கொடுக்கணுன்ற மாணவர்களுக்கு கொடுக்கணுங்கிற அங்கே ஆரம்பிச்சு வைக்கலாம் இல்லை அந்த மாணவர்கள்லாம்.
அவர் சாப்பிடுவாரா இருக்கும் ரெகுலரா? இல்ல இப்ப உடம்புல இருந்து வெளியேறுதுல சயின்டிபிக்கா, அது நாயோ பன்னியோ மனுஷனோ யானையோ இல்ல இவங்க புனிதமா நினைக்கிற கோமாதோ, உடம்புல இருந்து செரிமானம் பண்ணி உடம்பு வேணான்னு சொல்ற கழிவு தானே உடம்புல இருந்து வெளியேறுது.
வேணாம்னு சொல்றது ஒரு கழிவு ஒரு பக்கம் வந்தாலும் அதிகப்படியாக சொல்றது வர்றது எல்லாம் கூட அதில் வரும்.
ஆ ம்
சில இதெல்லாம் உப்புக்கள், சோடியம், பொட்டாசியம் இது போன்றதெல்லாம், யூரியா போன்றவைகள்லாம் வரும்.
ம்
அதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்றோம்னா ஆங்கில மருத்துவத்தை அந்த யூரினை எடுத்து அதை பிரித்து அதை அது மாதிரி பண்ணி.
இல்ல அது மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க.